வாஸ்து தவறுகள் இருந்தும் தொழில் நிறுவனங்கள் வெற்றி பெற முடியுமா? அனைவருக்கும் தொழில்தான் மிக முக்கியம். அதை சார்ந்துதான் நமது குடும்பமே நகர்கின்றது. தொழில் முடக்கம் அல்லது செய்யும் தொழிலில் தொய்வுக்கு வாஸ்து மிகப்பெரிய பங்கு வகிக்கும். ஒரு நிறுவனம் சில வாஸ்து குறைபாடுடன் இருக்கும்போது முதலில் அபார செழிப்பை அள்ளி தந்துவிட்டு பின்பு அந்த செழிப்பு வந்த வழி தெரியாமல் சென்றுவிடும். ஒரு வீட்டில் நன்மை தரக்கூடிய தெருக்குத்தும் நன்மை தராத தவறான தெருக்குத்தும் இருந்தால் பணம் நன்றாக சேரும். பின்பு அந்த பணம் எப்படி செலவு ஆனது என்றே தெரியாது. ஆக தொழில் நன்றாக இருக்கும், ஆனால் வீண் செலவுகளும் இருக்கும். ஒருவரது வீட்டிலோ நிறுவனத்திலோ அக்னி மூலை என்று அழைக்கப்படும் தென்கிழக்கில் பாத்ரூம், தண்ணீர் தொட்டி, செப்டிக் டேங்க் என புதிதாக போட்டிருப்பார்கள். வாஸ்து ரீதியாக இது மிகப்பெரிய தவறு. ஆனால் அவர்களை பொறுத்தவரை இது சிறிய மாறுதல். ஆகையால் தேவையின் காரணமாக யாரிடமும் ஆலோசனை பெறாமல் இந்த மாற்றத்தை செய்திருப்பார்கள். அந்த சிறிய தவறான மாற்றம் பெரிய தொய்வுக்கு காரணமாகிவிடும். மேலும் வீட்டிலோ நிறுவனத்திலோ தென்கிழக்கில் தெருக்குத்து தெரு வடிவமைப்பு உருவானால் அதற்கான பாதிப்பை ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அனுபவித்த வர காரணமாக இருக்கலாம். எனவே இதுபோன்ற சிறு தவறுகளை தவிர்த்து வாழ்விலும் தொழிலிலும் உச்சங்களை தொடுவோம்.